நெருப்பட்ட ஐயோ இந்த படத்தை நான் எப்படியாவது பார்த்தே ஆகணும் இல்ல இன்னைக்கு ராத்திரி சிவன் பிளாக் டிக்கெட் பத்து ரூபா வைக்கிறாங்க நம்ம கிட்ட இருக்கு பத்து பைசா தான்

போடுங்க காசு போடுங்க சாமியை தூக்கி போயிடாருங்க இருக்க முடிச்சு போய பத்து பைசா போட்டு போற அதை விட மோசம் அஞ்சு பைசா போடுறானு இவ பரவாயில்ல எட்டடா போடுற கட்டி யாரு அம்மா தாயே உன் பேரை சொல்லி நான் சம்பாதிக்கிறேன் நானும் உன் என் ஆசையை நிறைவேத்தி வைக்கிறது உன் கடமை தானே என்ன மன்னிச்சிருமா எட்டா முக்காறு ரூபா ஒன்னு ஒன்று மூன்று ஆறு கோழி குருமானு சொல்லி இவ்வளவுதான் வந்துருக்கு பிளாக்ல டிக்கெட் பத்து ரூபா சொல்றாங்க அஞ்சு ரூபா நாப்பது பைசா வேணுமே ஏப்பா உனக்கு கண்ணு தெரியல ஆமாங்கய்யா எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாதயா ஐம்படி உண்மையா கண்டு தெரியாதா ஆமாங்க வேணா பாருங்க சின்ன வயசுல சினிமா பாத்து சினிமா பாத்து இப்படி ஆயிருச்சு உங்க கையில இருந்த ஏதாவது கொடுங்க ம் என்னங்கையா காசு கேட்டா காடை கொடுக்குறீங்க காடை இல்லப்பா 10 ரூபாய் நோட்டு ஆ ரொம்ப நன்றி போறேன் ரூபாய் நோட்டை ஏய் எழுந்துரு ம் டேய் எனக்கா கண்டு தெரியல ஆமா உனக்கு இப்ப கண்டு தெரிஞ்சதே நான் ஊட்டங்க சார் வயித்துப் படபகாயே இப்படி வேஷம் போட்டா வளைச்சு சாப்பிட்டா உடம்பு கொட்டுகாதோ வளைச்சு சாப்பிட்டாவ என்ன சார் மொத்தவாளி சாவடியில கூலி வேலை செஞ்சா குபேர் நாக முடியுமா அதையே கத்திரிக்காய் மூட்டையில கஞ்சா வச்சு கடத்தி பாருங்க ஐசா லக்கடி கிரிகிரி அண்ணனுக்கு கோழி கறி அதனால வேஷம் போறதுல தோஷம் இல்ல சார் வெரி குட் என்னுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நீதான் பொறுதுமானா அம்மா உன் பேர் என்ன என் பேர் கோட்டையா ச கோட்டையனா

அதனால பீப்பா தண்ணிலே விழுந்த பெரிச்சாளி மாதிரி நீ துடிக்கிற. ஆமாப்பா. எப்படியாவது இந்த கல்யாணத் தெருத்து நீதான் வழி சொல்லணும். தண்ணية குடிச்சு பெரிச்சாளி சாகாம வெளிய தூக்கி போட சொல்லறேன். சிகரெட் இருக்கா? இருக்கு. எடே எடே. ம். நான் தான் சிந்தனையில இருக்கறேன்ல. கொளுத்து குளிச்சு வை. குளிச்சு சிகரெட்ல வைப்பா. வாயில வைக்காத, ஒரு சைடே வெந்துரும்

வடிய சொல்ல சொன்னா வேண்டாம் தெல்ல பேசிக்கிட்டு இருக்கே அம்மா வெறு சுடுபான மட்டும் தானா சொராபான சோமாபான எது இல்லையா சே சே எனக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்ல கிடையாது உன்ன மாதிரி எனக்கு வசதி இருந்தது பிராந்தில பல்லு விலக்கி விஸ்கிலே பாத் எடுப்பேன் குடிக்கிற விஷயம் இருக்கடா முடிக்கிற வடிய சொல்ல இப்படி அவசரப்படுத்துனா நான் ஏடா குடமா ஏடா சொல்லி எக்கச்சக்கமா மாட்டிக்கிறோம் வேண்டாம் வேண்டாம் நீ அமைதியாவே யோசிச்சு ஆறாமரா மெதுவாவே சொல்லு போடு இந்த ஹோட்டல்ல சிந்தனே வர மாட்டீங்க ஐசா ஹோட்டல் போலாமா? ஆ மந்திரிட்டி என்ன? இரு பாத்ரூம் போயிட்டு வந்தறேன். இல்ல சொல்லிட்டு தான் போகணும்.

வருங்கால மாமனார் கிட்ட போய் கொட்ட போறேன் ஆஹா பிரமாதம் இதுக்கு பிறகு அவர் மகள ஒரு கழுவை கொடுத்தாலும் குடுப்பாரே தவிர உனக்கு கொடுக்கவே மாட்டார் அப்ப இப்புறப்படும் பெட்டு மாலு இப்பதான குடுத்தா இது ஐடியா கொடுத்ததுக்கு அதுக்கு ரெசிடென்ட் பண்ணிட்டு போய் நரிக்கிறதுக்கு பெட்டு மாலு உம் ஐசா கமால் திடீர்னு எங்க வீட்டுல எனக்கு ஒரு குரங்கு கட்டி வைக்க நிச்சயம் பண்ணிட்டாங்க அவனோ ஒரு பாடாவதி அவன் தான் மகளை எனக்கு கொடுத்தே தீர்வேன்னு குச்சிப்படி மை ஆடுறான அந்த பாடாவதி பெத்த பயிற்சிகாரி இந்த மகேஷ் கட்ட போற மஞ்சள் கயிறுக்காக ஏங்கி வீங்கிக்கிட்டு இருக்காளா அடி பாவி பயப்படாது அதுக்கெல்லாம் என்ன செய்யணுமோ செஞ்சாச்சு அந்த வீட்டுக்கு ஒரு போஸ்டர் பையில செட்டப் பண்ணி அனுப்பிச்சுட்டு அவனுக்காக வெயிட் பண்ண தான் இங்க வந்தேன் ஆமா யார் அந்த பொண்ணு யாரோ எஸ்டேட் ஓனர் சிவபிரகாஷ் மாமே அவரோட பொண்ணு ஐயோ நான் தான் அந்த பொண்ணு என்ன அந்த குரங்கு நீ தானா ஆமா எங்க அப்பா தான் சிவபிரகாஷ் அந்த பாடாவத்தான் உங்க அப்பாவா ஐயோ

தேவைக்கு மேல வச்சிருக்கிறவன் திருடன் ஒரு பெரியவர் சொல்லியிருக்கிறாரு அது தொப்பிக்கும் சேர்ந்து என்ன சோக்கா இருக்குது இந்த வீட்டுக்கு மருமனா வர குடுத்து வச்சிருக்கணுமே அதோட தெரியாத நானா இருந்திருந்தா இந்த வீட்டுக்காரன் மகன் இருந்து மண்டி போட்டுட்டு வந்தா கூட தவந்து போயே கட்டுவனே ஐயோ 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 அறநெல்லிக்காவுக்கே அலைவேன் இங்கிலா அடிக்க வச்சிருக்கு இங்கிருக்கு யாரையும் காண அள்ளுடா மகாதேவி இல்லையே மரண தேவி என்னது வீட்டுக்காரன் குழந்தை உள்ள போல இருக்கு கொடராட்டத்தை கொண்டாந்து கூடத்துல வச்சிருக்கான அனுபவிப்போம்

இந்த வேலைக்கார பசங்களுக்கு எல்லாம் அதிகாரம் கொடுத்தாலே இப்படித்தான் உன் முதலாளி என்ன முட்டாளா அட அறிவு அட்டவன முண்டா மூதேவி நான் தான்டா அந்த முதலாளி முதலாளியா உங்க கால எங்க எங்க இருக்குது கீழே பார் இதோ இருக்குது நமஸ்காரம் நமஸ்காரம் இந்த காரம் மணம் குணம் எல்லாம் எனக்கு வேணாம் வந்த விஷயத்த சொல்லு உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல ஆமா அந்த பொண்ணு கூட மாப்பிள்ளை பாத்தீங்கல்ல பார்த்தேன் அவர் பேர் கூட மகேஷ் தானே என்னது மருள் வந்த மாதிரி திருள் பண்றான் அந்த மகேஷனுடைய வாழ்க்கையில ஒரு மர்மம் இருக்கு அதை சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்தேன் அட கருமமா உக்கார் அது சரி என் மாப்பிழைய பத்தி மர்மம்னு சொன்னியே அத விவரமா சொல்லு மர்மத்தை என்ன தர்மத்துக்காக சொல்ல முடியும் என்ன கொஞ்சம் கவனிங்க கவனிக்கணுமா வா உட்கார்

கட்டு கட்டா நோட்ட தள்ளலன்னா அப்புறம் பின்னால நான் கட்ட வேண்டிய தள்ள வேண்டியதுதான் நீங்க கட்ட வேண்டிய தள்ளுவீங்களோ டயர் வண்டியை தள்ளுவீங்களோ எனக்கு தெரியாது காச தள்ளுங்க அப்பத்தான் ஐயாவுக்கு ஐசா லக்கடி கிரிகிரி அண்ணனைக்கு கோழிக்கறி அண்ணன்னைக்கு ஐயாவுக்கு கோழிக்கறி வேணுமோ அப்ப நான் நீட்டா தான் நீ வாய துறப்ப ஆமா எதை அதுதான் நீ கேட்டிய பணக்கட்டு அதை பார்த்தா தான் சொல்லுவேன் ஆ ஓகே

நீங்க பாத்துக்கிற மாப்பிளைக்கு ஊரெல்லாம் பொண்ணு என் மாப்பிளைக்கு ஊரெல்லாம் பொண்ணு ஆமா அவன் மோசம் பண்ண பொண்ணுகளை கணக்கெடுத்தா ஒரு முனிசிபாலிட்டியே வைக்கலாம் அவன் கற்பழித்து பிறந்த குழந்தைகளை கணக்கெடுத்தா ஒரு கார்பரேஷனே அமைக்கலாம் நீங்க பொண்ணு கொடுத்தா நீங்க தான் மேயர் எப்படி அடச்சி அப்படி அசிங்கமான மேயர் பதவி எனக்கு தேவையில்லை உண்மையை சொல்லு சத்தியமா எங்க காணா தலையே காணர் என் லைஃப் கெட்டுறா ஏ போஸ்டர் என்ன போஸ்டர்னு ஒருத்தன் கத்துறா நீ போஸ்டர் ஓட்டுறவனா என் பேர் அது இல்ல

நீங்க வர வர ரொம்ப குடிக்கிறீங்க கட்சியில உங்களுக்கு ஒண்ணுமே தெரியறதில்ல ஒண்ணுமே தெரியாம இருக்காண்டா குடிக்கிறது குடுத்தங்க நீங்க தாங்க உங்க கையெடுத்து வாயில வச்சுக்கிட்டீங்க கிளாஸ் உங்களுக்கு இருக்கா ஆமாங்க அடப்பாவி எங்க ஊத்திருக்கா நீங்கிட்டீங்க அதே எனக்கு தெரியல ஊத்துரா எங்க அம்மா எப்பவும் செத்து

கல்யாணி புருஷ வீட்டுக்கு போய் மாச கலக்காச்சு அவ எப்படி இருக்கா ஏதா இருக்கான்னு போய் பாத்து கூட்டிகிட்டு வராம நான் சொல்றது காதுல போட்டுக்க மாட்டேங்கிறீங்க காதலே போட்டுக்க மாட்டேன்றா ரெண்டு கடுக்க வாங்கி கொண்டாந்து கூட சரி என்னமோ மக மேல இவளுக்கு தான் பெரிய எனக்கு பிரியம் மாதிரி மாதிரில பேசுற காலையில அவளுக்கு நான் கால் போட்டு பேசினேன்ட்டு அவன் இங்க எல்லாம் வரமாட்டானான் வந்தா அவன் புருஷனை பாதுகாக்கிறது யாருன்னு என்கிட்டயே கேக்குறான்

குழந்தைக்கு யாரு தரப்பேன்னு குடிமி பிடி சண்டை அப்புறம் சமாதானம் பண்ணலாம்னு விலகிட்டு போய் குழந்தைய பாத்தா அந்த அயோக்க பய உள்ள இடுப்புக்கு மேல என்ன மாதிரியே இருக்குது ஐயோ அப்புறம் அப்புறம் வாழ இருந்த பட்ட மாதிரி விட்டா போதும் ஓடி வந்துட்டேன் அத விடியா முதல்ல நம்ம கல்யாணம் எப்போ அத சொல்லு அரை ஏண்டி கல்யாணம் கல்யாணம்னு பறக்குற செக்கு மாட நோயத்தடிக்கு கழுத்த நீட்டி தலையிற மாதிரி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு என்னடி பெருசா சாதிச்சிட போறோம் மிஞ்சி மிஞ்சி போனா குஞ்சும் குழுவானுமா நந்தும் சுண்டுமா நாலு குழந்தைய நம்ம காலை சுத்திட்டு அலைய போகுது இதுக்கு ஒரு கல்யாணம் தேவையா ஏண்டி தாலி கட்டினா தான் தாலாட்டு பாடணுமா ஏது ஏது பேசி பேசியே என்ன பிரசவ ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிடுங்க போல இருக்க அரியா ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் நாலு நாளைக்கு முன்னால உங்க அப்பா நான் கடத்தல பாத்தேன் அதனடி இப்பவும் அப்பவும் நிலையரா ஒருத்தர் தும்மல் போட்டா இவன் தூர போய் விழுந்துட்டான் யோ என்ன கிண்டலா பின்னாடி தேவாங்கு ஜிப்பா தச்சு போட்ட மாதிரி நாளுக்கு நாள் உள்ளே போயிட்டு இருந்தா தேற மாட்டான் போல இருக்குது அது ஏன் கேக்குற மனரியாதையோ பெரிய தேவதாசு காதல் பிரிவு தாங்க மாட்டானா காப்பில போட்ட கருப்பு வெட்டு மாதிரி கரைஞ்சுகிட்டே போறாரு இல்லையா

நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதுக்கு அடிச்சது யோகம் என்னைய சொல்ற நேர வீட்டுக்கு போய் உங்க அப்பன்கிட்ட அம்மன் கோயிலுக்கு பக்கத்துல ஜோலார் பேட்டா ஜோசியன் வந்திருக்கான் அவங்க கிட்ட போங்கண்ணா உங்க மனக்கவலை எல்லாம் தீரும்னு சொல்லி அங்க அனுப்பிச்சு வை மத்தத நான் பாத்துக்கிறேன் சரியா பல்லிமலையிலே கோயில் கொண்டவன் டேன்டே டேன்டே பல்லிமலையிலே மாமனானவன் டேன்டே டேன்டே ஏடு என்னடா அது இப்போத அதுக்குள்ள ஒண்ணு விழுந்துச்சா

அன்னைக்கு போய் புடிச்சுக்கோ போ அத்தி மாரா இந்த இங்க வா தட்சணையை கொடு இல்லன்னா குதிரையை பத்தி விட்டுருவேன் போ அத்தி மாரா கோயிலே காமாட்சி ஒரு மாதிரியா இவனை சமாளிச்சாச்சு சாம்பல் நிற குதிரைன்னு வேற சொல்லிட்டோம் சரி தேடுவோம் உருப்படியா ஒரு குதிரை வாங்கி படிப்படியா ஏற முடியாது അപു അസയതേ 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 വേറൊരു

வயசு பொண்ணு இருக்கிற வீட்டுக்கு நான் வந்தேன்னா எனக்கு கெட்ட பேர் நான் மாட்டேன் அத பத்தி நானே கண்டுக்கல எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம் முக்கியம் அதே மாதிரி எனக்கு என் முக்கியம் நமக்கு குடும்பம் வந்துட்டா நீங்க எப்படிங்க சம்பாதிக்க போறீங்க நேரத்துல வந்து சம்பாத்தியத்தை பத்தி பேசிட்டு

பிச்சக்கார மறுவாழ்வு நிதி திரட்டி ஒரு பெரிய பங்களாவே தர வருத்தப்படாதீங்க மாமா மாமா யார அதான் மாமா வைக்கிற பாரி டேய் குதிரையோட வந்து குடும்பமா நடத்த நீ பேசாதயா இதுக்கு தான் அன்னைக்கே கேட்டேன் நான் உன் வீட்டுக்கு வர்றேன்னால எந்த வித இடத்துல இருக்காதேன்னு அதுக்கு நீ என்ன சொன்ன நான் எதையும் கண்டுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீ கழுத்த கழுத்த நீட்றிய என்ன ஏதெல்லாம் அன்னைக்காவது ஆத்திரத்த சொன்ன இப்படி என் பொண்ணு கொஞ்சம் கேட்டன மரியாதை சொன்னேன் டேய் சொல்லப்பா ஓ போனத பத்தி இல்ல பின்னாடி நீ வருத்தப்படுவ வருத்தமா ஒண்ணு போறோம் சும்மா போமாட்டேன் தள்ளிட்டு போறேன் நடத்து சும்மா என் காமாட்சி விட்டுறா காமாட்சியாவது மீனாக்கியாது காமாட்சி தான் எழுந்து நீ இறத்துக்கியா இது நான் கொள்ளு போட்டு வளர்த்த குதிரையா தாலி கட்டி தாலுமா கிட்டே பெரிய தாலி தாலி கட்டினியா

இது குதிரை ஹரே சைத்தான் பச்சா எம் குதிரை வேன் திருடிட்டு வந்துட்டா சைத்தானுக்கு பச்சாவா நெத்தியில பச்சா என்ன மாப்பிள்ள இவன் குதிரைங்கிறான் ஆமா அவனை நல்லா பாருங்க இவன் உயரத்துக்கு ஒரு நாய் மேல கூட ஏற முடியாது குதிரை மேல எப்படி ஏற முடியும் ஏனி வச்சு தான் ஏறணும் ஏனியை பிடிக்கிறது யாரு எடுக்கிறது யாரு ஆமா இந்த இடத்துல நீங்க ஏமாந்துட கூடாது அத்தையை தள்ளிட்டு போக வந்து என் காமாட்சி கடத்திட்டு போ வந்திருக்கு நீ அதே இது காமாட்சி இல்ல கத்தி தான் அது கத்தி தான் கட்டாம சாகுதா வாடி போலாம் இருங்க மாப்பிள்ள இருங்க மாப்பிள்ள ஏடாடே நீ சொல்ல உண்மையான ஆமா ரோட்டு மேல குதிரையை விட்டுட்டு கடை மேல நம்ம சொல்லுவாங்க இவன் குதிரையை திரிட்டு வந்துட்டான் இல்லப்பா இது செட்டுப்படைய சம்சாரம் ஆமாச்சுப்பா உனக்கு யாரும் சொன்னது அந்த ஜோலர் பெற்ற ஜோசிய உன் தலையில நல்லா மனத ஆரம்பிச்சுட்டான் போயா என்னமா அந்த குதிரையை நீங்க திரிட்டு வந்துட்டு தான் சொல்ல இல்ல ஒரு முந்தை ஜோதிக்கார இந்த குதிரையை கொடுத்துட்டு மனசா வாங்கிட்டு போயிட்டானே அதே ஜோசிக்கார என்னைய மாத்துக்கா அவ சும்மா கூடாது அப்பா போறாருங்க அப்பா புடவையோட வராதுக்குள்ள நாம ஒரு புள்ளைய பத்தி எடுத்துறலாம் வந்த உடனே அதே புடவையில தொட்டி கட்டி தொங்க போட்டா போங்க எங்க வாடி உள்ள போல